வணக்கம் நண்பர்களே, உங்கள் எல்லாரையும் நம்மளோட லிட்டில்ஸ்லா யூடியூப் சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஐ மீன் அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இது தமிழில் ஒரு ஒரு சீரீஸாகவே பண்ண போகிறேன். அஷ்யூரை பற்றி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். நீங்கள் டெவாப்ஸ் இன்ஜினியராகவோ இல்லை க்ளவுட் இன்ஜினியராகவோ ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் பாருங்கள். அண்ட் உங்களோட ஆதரவும் அன்பும் எனக்கு நிச்சயமாக தேவை. ஸோ ஓகே, நம்ம என்ன டாபிக் வரலாம். ஸோ இன்றைக்கி நாம் க்ளவுட் கம்ப்யூட்டிங் உலகத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதான் Azure virtual machine. என்னடா அது Azure விர்ச்சுவல் மெஷின்னு சொல்கிறானே அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ விர்ச்சுவல் மெஷின் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் யோசிக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது விர்ச்சுவல் மிஷின்னா என்ன அப்படின்னு. பட் கவலைப்படாதீங்க, இன்றைக்கி இந்த காணொலி முடியும் போது உங்களுக்கு இதை பற்றி ஒரு தெளிவான புரிதல் இருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ ஓகே, முதல்ல Azure virtual machine அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு உதாரணத்தோடு நான் சொல்கிறேன் Azure virtual மிஷின்னா என்ன அப்படின்னு. ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ ஆனால் Azure virtual மிஷினை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஸோ அது இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். ஸோ நம்ம வீட்டில் வந்து ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது இல்லையா? அதில் ஹார்ட் டிஸ்க் இருக்குது, ரேம், ப்ராசஸர் அப்படின்னு நிறைய பாகங்கள் இருக்குது. அதில் நமக்கு தேவையான சாஃப்ட்வேரை நம்ம அதை இன்ஸ்டால் பண்ணி அதில் பயன்படுத்துகிறோம், கரெக்டாக? ஸோ இப்போ அதே மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கம்ப்யூட்டர், ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கணினி வந்து நம்ம நேரில் பார்க்காம அதை தொடாமல், ஆனால் அதை இன்டர்நெட் மூலமாக நம்ம வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தினா இப்படி இருக்கும் இல்லையா? அது ரொம்ப ஆச்சரியமாக, ரொம்ப ஒரு நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நம்ம கையிலேயே தொட முடியாது, பட் ஆனால் அதை நம்மளால் ஒரு வாடகைக்கு எடுத்து நம்மளால் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா விர்ச்சுவல் மிஷின் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ விஎம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட Azure cloud தளத்தில் இயங்குகிற ஒரு மெய்நிகர் கணினி, அதாவது விர்ச்சுவல் கம்ப்யூட்டர் தான் மெய்நிகர் அப்படின்னு சொன்னேன். ஸோ இது ஒரு இயற்பியல் கணினி, நார்மலான கம்ப்யூட்டர் மாதிரி தான் செ செயல்படும். ஆனால் அதோட பார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா விர்ச்சுவலாக இருக்கும். ஸோ மெய்நிகர் அப்படின்றது அதுதான். ஸோ விர்ச்சுவலாக இருக்கும். ஸோ இதுதான் இதோட பெனிஃபிட். ஸோ நீங்கள் அதை வாங்க வேணாம், தொடக்கூட முடியாது, பட் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் நமக்கு என்ன நன்மை, நமக்கு என்ன லாபம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு செலவு குறையும், ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ ஒரு ஒரு புது ஒரு சக்தி வாய்ந்த கம்ப்யூட்டர் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும்னு யோசிச்சு பாருங்கள். ஆனால் Azure விஎம்ல நமக்கு தேவையான சக்திக்கு மட்டும் பணம் செலுத்தினா போதும். நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் பணம் செலுத்தினா போதும், பயன்படுத்துகிற நேரத்துக்கு மட்டும் கட்டணம் செலுத்தினா போதும். நீங்கள் ஒரு நிமிஷம் யூஸ் பண்ணால் கூட அந்த ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் காசு கட்டினா போதும். ஸோ இதுதான் pay as you go model அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறீங்க, அதாவது வாடகை சைக்கிள் மாதிரி அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சின்ன வேலைக்கு சாதாரணமான ஒரு விஎம் வேணும் அப்படின்னா ஓகே, நாளைக்கே உங்களுக்கு ஒரு பெரிய மென்பொருளை இயக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த விஎம் தேவைப்படலாம். அதுக்கு அஷ்யூரில் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விஎம்மோட சக்தியையும் ரேம் அதை கூட்டவோ குறைச்சிக்கவோ முடியும்.
இதெல்லாம் நீங்கள் நார்மலாக வீட்டில் கம்ப்யூட்டர் வாங்கினா உங்களால் முடியாது. ஸோ இது விர்ச்சுவல் மிஷினால தான் முடியும். அண்ட் உங்கள் இணையதளத்துக்கு திடீர்னு நிறைய யூசர்ஸ் வராங்க, உங்கள் வெப்சைட் நிறைய யூசர்ஸ் வராங்க அப்படின்னு வச்சுங்களேன். அந்த நேரத்தில் ஒரே ஒரு விஎம் பத்தாது இல்லையா? ஸோ அஜூரில் நீங்கள் தேவைக்கு ஏற்கிற மாதிரி தேவைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ விஎம் வேணுமோ அவ்வளோ விஎம்மையும் நீங்கள் உருவாக்கிக்கலாம். அதுக்கான வசதியும் விஎம் கொடுக்குது. அதுதான் நம்ம விஎம் ஸ்கேல் செட் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஸோ அதெல்லாம் என்னன்றது நம்ம போக போக பார்க்கலாம். ஸோ உங்கள் யூசர்ஸ், உங்கள் பயனர்கள் வந்து உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு பக்கத்தில் இருக்க அஜூரோட டேட்டா சென்டர்லேருந்து விஎம் உருவாக்கி வேகமான சேவையையும் நம்மளால் அவங்களுக்கு வழங்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு எப்போல்லாம் ஒரு கணினி தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் அஜூர்கிட்ட போய் ஒரு சில நிமிஷம், அதாவது இப்போ சைக்கிளில் சைக்கிள் நான் வந்து ஓட்டி பழகணும் அப்படின்னா நான் போய் ஒரு கடையில் வாடகைக்கு எடுப்பேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் ஓட்டி பழகினதுக்கப்புறம் நீங்கள் சைக்கிளை கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இங்கே விர்ச்சுவல் மிஷினுமே. ஸோ அதுக்கப்புறம் அப்படின்னா ஒரு யூபர் காரோ ஒரு ஓலா காரோ நீங்கள் வந்து வாடகை எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காரை மொத்தத்தையும் வாங்க வேணாம். இன்ஸ்டன்ட் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த ட்ரிப்புக்கு மட்டும் நீங்கள் கா கார் யூஸ் பண்ணிக்கிறீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த விர்ச்சுவல் மிஷினும். சரி, இப்போ இந்த அற்புதமான விர்ச்சுவல் மிஷினை எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றையும் நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸோ ஆனால் நீங்கள் அது பார்க்கும்போதே நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க, லைக் எப்படிலாம் நம்ம வந்து யூஸ்ஃபுல் யூஸ் யூஸ் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த விர்ச்சுவல் மிஷின் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபஸ்ட் விஷயம் வந்து எப்படின்னா Azure எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னா Azure போர்ட்டலில் கிளிக் ஆப்ரேஷன்ஸ் மூலமாக பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு மெத்தட் நான் சொல்கிறது. ரொம்ப ஈஸியாக இருக்கும், இது ரொம்ப சுலபமான ஒரு வழி. ஒரு இணையதளத்தில், அதாவது Azure போர்ட்டலில் நமக்கு தேவையான ஒரு அமேசான்லேயே போய் நமக்கு என்னென்ன தேவையான பொருள்லாம் வேணுமோ அதெல்லாம் எடுத்து கார்ட்டில் போட்டு நம்ம வாங்கிக்கிறோம் இல்லையா? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் Azure போர்ட்டலுக்குள்ளே போய் ஒரு விர்ச்சுவல் மிஷின் அப்படின்னு நம்ம கொடுத்து நமக்கு என்ன ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வேணும், விண்டோஸா, லினக்ஸா, மேக் ஓஎஸா, எது வேணுமோ அதை எடுத்துகிட்டு அதில் எவ்வளோ ரேம், எவ்வளோ சிபி வேணும் அப்படின்றதையும் நீங்கள் ஒவ்வொன்றா தே செலக்ட் பண்ணி ஒவ்வொன்றா தேர்வு செஞ்சு ஒரு சில சில ஒரு சில நிமிடங்கள்லேயே ஒரு விஎம் நீங்கள் உருவாக்கிற முடியும். இது எந்த ஒரு கோடிங்கும் தேவையில்லை, கோடிங் அறிவும் தேவையில்லை. பட் இது வந்து ஒரு டெஸ்டிங்க்கோ இல்லை ஒரு இமீடியட்டாக நீங்கள் ஏதாவது பண்ணுறது க்ரியேட் பண்ணுறதுக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து டெராஃபார்ம். இதுதான் இதுதான் இப்போ பரவலாக எல்லாருமே யூஸ் பண்ணுறது. இப்போ இதுதான் நானும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது இதுக்கு பேர் வந்து டெராஃபார்ம். இதை வந்து ஹேஷி கார்ப் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து உருவாக்குன ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி ஒரு வரைபடம், ஒரு ப்ளூ பிரிண்ட் நம்ம உருவாக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு எப்படிப்பட்ட ஒரு விஎம் வேணும், அதோட அமைப்பு என்ன, அதில் நெட்வொர்க்கிங் எப்படி, அதில் எவ்வளோ ஸ்டோரேஜ் வேணும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஃபைலாக எழுதி வச்சுக்கலாம். இந்த ஃபைலுக்கு பேர் தான் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கோட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டெராஃபார்ம் என்ன, அது எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத தனியாக பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு ஃபைலை வச்சுட்டு ஒரே மாதிரி பத்து, நூறு, ஆயிரம், ஏன் லட்சம் மிஷினை விஎம் கூட நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம் ஒரே ஒரு கமாண்டை யூஸ் பண்ணி. ஏன்னா உங்களுக்கு அந்த ஃபைல் இருக்குது, உங்களுக்கு அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ஒரு என்டர் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களால் நான் சொன்ன மாதிரி லட்சம் நூறு மிஷின் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய பெரிய நிறுவனங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்ல முடியும். ஏன்னா டெராஃபார்மை பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு விஎம்ஸ் வேணுமோ அவ்வளோ விஎம்ஸையும் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பைசப். இது வந்து மைக்ரோசாஃப்டோட ஒரு கைவண்ணம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மைக்ரோசாஃப்டோட தயாரிப்பு அப்படின்றதையும் நம்ம பெருமையாக சொல்லலாம்.
அதுதான் அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் கிட்டத்தட்ட டெராஃபார்ம் மாதிரி தான், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அஸ் அ கோடு அது மாதிரி தான். ஆனால் இது மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தால் அஜூருக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது. ஸோ பைசப்பை க கற்றுக்கிறதும் ரொம்ப ஈஸி. ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி, இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இது Azure சேவையோட ரொம்ப நெருக்கமாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. அதாவது அஜூரோட சாஃப்ட்வேர் இன்ஜின், அஜூரோட கான்ஃபிகரேஷன் எப்படி ஒர்க் ஆகுதோ அதுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதனால் அஜூரில் ஒரு புது சேவை ஏதாவது வந்துச்சு, சர்வீஸ் வந்துச்சு அப்படின்னா அது முதல்ல பைசப்பில் தான் கிடைக்கும். ஸோ ஹேஷிகார்ப் டெராஃபார்ம் வர்றதுக்கு முன்னாடி பைசப்பில் கிடைக்கும். ஸோ நீங்கள் முழுக்க முழுக்க அஜூரில் தான் வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னா பைசப் உங்களுக்கு ஒரு சிறந்த சாய்ஸாக இருக்கும். ஸோ டெராஃபார்ம் மாதிரி இல்லாமல் பைசப்புக்கு ஸ்டேட் ஃபைல்ஸை நிர்வகிக்கிற அவசியமும் இல்லை. ஸோ ஸ்டேட் ஃபைல்ஸ் அது ஒரு பெரிய கதை, அதை நான் தனியாக சொல்கிறேன். ஸோ அஜூரில் வந்து பைசப் பைசப் யூஸ் பண்ணுறதுனால Azure தானாகவே அதை மேனேஜ் பண்ணிக்கிறோம். அண்ட் Azure சிஎல்ஐ, இது Azure சிஎல்ஐன்றது கமாண்ட் லைன் இன்டர்ஃபேஸ் பேசிக்காக நமக்கு தெரியும். ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா நிறைய கமாண்ட்ஸ், அதாவது நீங்கள் நிறைய கமாண்ட்ஸை டைப் பண்ணி வேலை செய்கிற ஆளாக இருந்தீங்க, இல்லை அது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இதை வந்து ஏசி விஎம் கிரியேட் அப்படின்னு ஒரு ஒரு சின்ன ஒரு கமாண்ட் கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு ஃபுல் விஎம்ஏ உங்களுக்கு கிரியேட் ஆயிரும். அண்ட் அது உண்மை. நீங்கள் ஏசி விஎம் கிரியேட், ஏன்னா இதுதான் அந்த Azure சிஎல்ஐ கமாண்டோட பவர்ஃபுல். ஸோ இது ரொம்ப வேகமாக இருக்கும், ரொம்ப அக்யூரேட்டாகவும் இருக்கும், ரொம்ப துல்லியமாக இருக்கும். நிறைய வேலைகளை நீங்கள் ஆட்டோமேட் பண்ணிக்கலாம் இது மூலமாக. நீங்கள் ஒரு டெவாப்ஸ் இன்ஜினியராக இருக்கீங்க, நீங்கள் டெவாப்ஸ் இன்ஜினியர் ஆக போகிறீங்க அப்படின்னா இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஒரு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு டூல் Azure சிஎல்ஐ அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த இதே மாதிரி நம்ம இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்க போகிறோம். Azure virtual மிஷின்னா என்ன, அது எத்தனை வழிகளில் நம்ம உருவாக்கலாம் அப்படின்றத இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. Azure portal ரொம்ப எளிமையான கிளிக் பண்ணி நம்ம க்ரியேட் பண்ணுற ஒரு வழி. டெராஃபார்ம் நிறைய க்ளவுடு தளங்களில் நிர்வகிக்க உதவும் ஒரு சக்தி வாய்ந்த வரைபடம், ஒரு ஃபைல்னே சொல்லலாம். ஏன்னா Azure மட்டும் கிடையாது, கூகுள் க்ளவுடு, அப்புறம் ஏடபிள்யூஎஸ், என்ன எதுனாலும் நீங்கள் எதனாலும் சொல்லலாம். அது எல்லாத்துக்குமே டெராஃபார்ம் வந்து ரொம்ப காமனாக யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பைசப், ஸோ அஜூருக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது. அப்புறம் Azure சிஎல்ஐ ரொம்ப வேகமான சக்தி வாய்ந்த ஒரு கமாண்ட் லைன் இன்டர்ஃபேஸ். ஸோ உங்களுக்கு எந்த வழி சுலபமாக இருக்குது அப்படின்னு தோணுதோ அதை மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் மறந்துட்டேன், அஜூரில் ஆம் டெம்ப்ளேட்ஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது Azure ரிசோர்ஸ் மேனேஜர் டெம்ப்ளேட் அப்படின்னு கிட்டத்தட்ட Azure அவங்களுக்காகவே உருவாக்குன ஒரு விஷயம் தான் அந்த Azure ஆம் ஆம் டெம்ப்ளேட் அப்படின்றது. அது இதில் என்ன அந்த ஆம் டெம்ப்ளேட்டில் என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க அஜூரால் உருவாக்கப்பட்டதுனால நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து முதல்ல அங்கே தான் வரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி பைசப் சொன்ன மாதிரி தான். பட் என்ன ஒரே ஒரு ஒரு டிஸ் சில டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா, அதோட அது ஜேசான் ஃபார்மேட்டில் வரும். அதோட இந்த சின்டாக்ஸ் இதெல்லாம் கற்றுக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ நீங்கள் நிறைய கற்றுக்கிற மாதிரி இருக்கும் அதில். அண்ட் அதை வந்து நீங்கள் மற்ற எந்த க்ளவுடுக்கும் யூஸ் பண்ண முடியாது. அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு நான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் ஆம் டெம்ப்ளேட்டில் ஒன்று க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அஜூரில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஏடபிள்யூஎஸ்லையோ இல்லை கூகுள் க்ளவுட்லையோ நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரியான சில லிமிடேஷன்ஸும் இருக்குது. மற்றபடி அதை தாண்டி ஆம் டெம்ப்ளேட்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரொம்ப க்ளோஸாக அஜூரால் க்ரியே க்ரியேட் பண்ணதுனால அதோட அந்த Azure என்ஜினோட ரொம்ப நெருக்கமாக ஒர்க் பண்ணும். அண்ட் இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நான் சொன்னது தான். ஸோ Azure use பண்ணி ஒரு விஎம்ஐ க்ரியேட் பண்ணுறதுக்கு எப்படிலாம் நம்ம வந்து ஒரு கிளிக் ஆப்ரேஷன்ஸ் மூலமாக பண்ணலாம், எப்படி டெராஃபார்மில் பண்ணலாம், எப்படி பைசப்பில் பண்ணலாம், எப்படி Azure சிஎல்ஐயில் பண்ணலாம், எப்படி ஆம் டெம்ப்ளேட்டில் பண்ணலாம், எல்லாத்தையும் நம்ம தனித்தனி வீடியோஸ் பார்க்க போகிறோம், வீடியோஸில் பார்க்க போகிறோம். அண்ட் இன்னொரு விஷயமும் சொல்லணும், லைக் ஒரு சில வீடியோஸ்லாம் கொஞ்சம் டெக்னிக்கலாக ரொம்ப டெக்னிக்கலாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் மெம்பர்ஷிப் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் பார்க்க முடியும். பட் அதை தாண்டி நிறைய ட்ரைனிங் வீடியோஸ் வருது. ஸோ மறக்காமல் பாருங்கள். கூடிய விரைவில் உங்கள் எல்லாரையும் ஒரு டெவாப்ஸ் இன்ஜினியராகவோ இல்லை ஒரு எஸ்ஆர்இ இன்ஜினியராகவோ பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் அகைன் அதை தாண்டி பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்க்கும் உங்களுக்கு இந்த நாலேஜ் தேவை. ஸோ மறக்காமல் இந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சாலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ கண்டிப்பாக பார்க்கலாம். Thank you so much.